ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
எனது நண்பனின் பகைவனின் நண்பன் எனது நண்பன். அந்த நண்பனின் பகைவனுக்கு எனது பகைவன் நண்பன். நான் இப்பொழுது யாரை ஆதரிப்பது? கேட்கவே தலை சுற்றும் இந்த குழப்பத்தில்தான் இப்பொழுது இந்தியா உள்ளது. எத்தனையோ சந்தர்ப்பங்களில் சாதுரியமாக செயல்பட்ட இந்திய அரசு இந்த இஸ்ரேல் ஈரான் போரில் யாரை ஆதரிப்பது என்ற சிக்கலையும் சாமர்த்தியமாக கையாளுமா? இரு நாடுகளிடையே போர் வரும் பொழுது இரு பக்கமும் பேசக்கூடிய சூழலில்தான் இந்தியா பெரும்பாலும் இருந்தது. அதுவும் குறிப்பாக மோடி ஜெய்சங்கர் சேர்க்கை டிப்ளமேசியில் உச்சத்தை தொட்டது என்று கூறலாம். ரஷ்யா உக்ரைன் இரு நாட்டு தலைவர்களுடனும் மோடி பேச்சுவார்த்தை நடத்தினார். பொதுவாகவே இந்தியா போரை விரும்பாத நாடு. இப்பொழுது போர் எங்கு நடந்தாலும் அது உலகத்திற்கு நல்லதல்ல என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருபவர் பிரதமர் மோடி. இஸ்ரேல் ஈரான் போரில் இந்தியா யாரை ஆதரிக்க வேண்டும் என்ற கேள்விக்கு பெரும்பாலானோர் இஸ்ரேல்தான் என்று கூறுவார்கள். ஆனால் ஈரானின் தோல்வி அல்லது இஸ்ரேல் நினைப்பது போல் ஈரானின் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தால் அது இந்தியாவிற்கு மிகப்பெரிய நஷ்டம். காரணம், ஈரானின் நட்பு நாடான அர்மேனியாவுடன் இந்தியா நல்ல உறவில் உள்ளது. ஈரான் விழுந்தால் அது அர்மேனியாவை பாதிக்கும். அர்மேனியாவின் பொருளாதாரம் விழுந்தால் அது இந்தியாவை பாதிக்கும். இதை தவிர அர்மேனியாவின் பகை நாடான அசர்பைஜான் பாகிஸ்தான் மற்றும் துருக்கியுடன் நல்ல உறவில் உள்ளது. எனவே இந்தியா அர்மேனியாவை ஆதரிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. ஈரான் மற்றும் இஸ்ரேல் ஆகிய இரு நாடுகளுடனும் இந்தியா முக்கிய வர்த்தக உறவை கொண்டுள்ளது. 2025 நிதியாண்டில் இந்தியா ஈரானுக்கு $1.24 பில்லியன் மதிப்புள்ள பொருட்களை ஏற்றுமதி செய்து $441.9 மில்லியன் மதிப்புள்ள பொருட்களை இறக்குமதி செய்தது. இஸ்ரேலுடனான வர்த்தகம் இன்னும் பெரியது. $2.15 பில்லியன் ஏற்றுமதி செய்து $1.61 பில்லியன் இறக்குமதி செய்தது. அதானி குழுமம் இஸ்ரேல் முழுவதும் பரந்த முதலீடுகளை கொண்டுள்ளது. இஸ்ரேலுடனான பாதுகாப்பு உறவுகளையும் ஈரானுடனான பொருளாதார உறவுகளையும் பராமரிக்க வேண்டிய நிலையில் இந்தியா உள்ளது. இஸ்ரேலுடனான இந்தியாவின் பாதுகாப்பு உறவு பல ஆண்டுகளாக வளர்ந்து வருகிறது. இஸ்ரேலிடமிருந்து இந்தியா பல ஆயுதங்களை வாங்குகிறது. ட்ரோன்கள், ரேடார் அமைப்புகள் மற்றும் பராக் 8 போன்ற ஏவுகணை பாதுகாப்பு தொழில்நுட்பங்களில் இந்தியா இஸ்ரேல் இணைந்து செயல்படுகிறது. இரு நாடுகளும் பயங்கரவாத எதிர்ப்பு, கூட்டு இராணுவ பயிற்சிகள் மற்றும் பாதுகாப்பு உபகரண கண்டுபிடிப்புகளிலும் ஒன்றாக செயல்படுகின்றன. இது இஸ்ரேலை இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு கட்டமைப்பில் ஒரு முக்கிய அம்சமாக்குகிறது.
ஈரானில் இந்திய முதலீட்டில் உருவாக்கப்பட்ட சபாஹார் துறைமுகம் ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய ஆசியாவுடனான வர்த்தகத்திற்கு ஒரு முக்கிய இணைப்பாக செயல்படுகிறது. நேரடி இராணுவ ஒத்துழைப்பு குறைவாக இருந்தாலும் இந்தியாவும் ஈரானும் இப்பகுதியில் கடல்சார் பாதுகாப்பு மற்றும் கடற்கொள்ளை எதிர்ப்பு நடவடிக்கைகளில் கூட்டு முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளன. இந்தியாவின் மும்பையிலிருந்து சபாஹார் துறைமுகத்திற்கு பொருட்கள் அனுப்பப்படும். பின்னர் அர்மேனியா வழியாக ஜார்ஜியா துறைமுகங்களுக்கும் அங்கிருந்து கிரீஸ், பல்கேரியா, ருமேனியா மற்றும் பிற ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கும் கொண்டு செல்லப்படும். இந்த வழித்தடம் செலவுகளை 25% குறைப்பதோடு விநியோக நேரத்தையும் 40 நாட்களிலிருந்து தோராயமாக 25 நாட்களாக குறைக்கும். ஈரானும் அர்மேனியாவும் ஒன்றை ஒன்று சார்ந்து உள்ளது. அர்மேனியாவை பொறுத்தவரை ஈரானுடனான வர்த்தக உறவுகள் மிகவும் முக்கியமானவை. ஏனெனில் மற்ற இரண்டு அண்டை நாடுகளான துருக்கி மற்றும் அசர்பைஜான் 1990களில் தங்கள் எல்லைகளை மூடிவிட்டன. ஈரான் மற்றும் ஜார்ஜியாவுடனான எல்லைகள் மட்டுமே அர்மேனியாவிற்கு திறந்திருக்கிறது. ஈரானிடம் மகத்தான வளங்கள் உள்ளன, ஆனால் அதன் ஏற்றுமதி சந்தைகள் குறைவாகவே உள்ளன. எனவே ஈரானுக்கு அர்மேனியா ஒரு முக்கியமான சந்தையாக உள்ளது. அர்மேனியாவின் புள்ளிவிவர குழுவின் கூற்றுப்படி 2023ஆம் ஆண்டில் அர்மேனியாவிற்கும் ஈரானுக்கும் இடையிலான வர்த்தகம் தோராயமாக $700 மில்லியன் இருந்தது. ஏற்றுமதிகள் சுமார் $100 மில்லியன் இறக்குமதிகள் $600 மில்லியன் இருந்தன. இந்தியாவிற்கும் அர்மேனியாவிற்கும் இடையிலான வர்த்தக உறவு தொடர்ந்து வளர்ந்து கொண்டே வருகிறது. அர்மேனியாவில் இந்திய முதலீடுகள் 50 முதல் 100 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு இடையில் இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. தனது பாதுகாப்பை வலுப்படுத்த இந்தியாவிடமிருந்து ஆகாஷ் 1S வான் பாதுகாப்பு அமைப்பு மற்றும் பினாகா மல்டிபேரல் ராக்கெட் லான்ச்சர் போன்ற இந்திய ஆயுதங்களை அர்மேனியா வாங்குகிறது. இந்த கூட்டு அர்மேனியாவின் பாதுகாப்பு திறன்களை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் அசர்பைஜானை ஆதரிக்கும் துருக்கி மற்றும் பாகிஸ்தான் கூட்டணிகளின் எதிர்ப்பை எதிர்கொள்ளும் தெற்கு காகசஸில் இந்தியா தனது செல்வாக்கை விரிவுபடுத்தவும் உதவுகிறது. அர்மேனியா இந்தியாவுடன் பல பாதுகாப்பு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளது. அர்மேனியாவுடனான உறவுகளை ஆழப்படுத்துவதன் மூலம் யுரேஷியா முழுவதும் ஒரு முக்கிய நாடாக இந்தியா தனது நிலையை வலுப்படுத்துகிறது. இப்பொழுது நிகழும் போரால் ஈரான் பாதிக்கப்பட்டால் அது மறைமுகமாக இந்தியாவை பாதிக்கும். ஆனால் இஸ்ரேல் தோற்பதையும் இந்தியா விரும்பாது. அமெரிக்கா தலையிட்டு இந்த போரை பெரிதாக்காமல் இருக்க வேண்டும். ஈரானை ஒழித்தே தீர வேண்டும் என்ற இஸ்ரேலின் நிலைப்பாடு மாறி ஈரான் தனது அணு ஆயுத தயாரிப்பை நிறுத்தினால் போர் முடிவுக்கு வரும். இதனால் உலக நாடுகள் பலவும் பயன்பெறும். இந்த சூழலை இந்தியா எப்படி கையாளும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.